வணக்கம் நண்பர்களே, ராவணனோட வாழ்க்கை வரலாறு சம்பந்தமான சீரீஸை நம்மளோட மாயம் மிஸ்ட்ரி சேனலில் போட ஆரம்பிச்சிட்டோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்கேன். அதை மறக்காமல் கிளிக் பண்ணி அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ராவணனோட தரிசனத்தை நீங்களும் பெற்றுடுங்க. வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. ஒரு ஆண் ஒரு பெண்ணை விவாகரத்து பண்ணிட்டா அந்த பெண்ணுக்கு ஜீவனாம்ச தொகையா ஒரு ஐந்தாயிரம் கோடி ரூபாய்க்கும் மேலே கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் divorce பண்ணுவீங்களா மாட்டீங்களா? அதுவும் அரச குடும்பத்தில் இது நடக்குமா? ஆனால் இப்போ நடந்திருக்கு. இதை பற்றி தான் அந்த ஷோவில் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். Sheikh Mohammed bin Rashid Al Maktoum, இந்த நபரோட பேரை பல பேரும் கேட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த முகத்தை பல பேரும் பார்த்துருப்பீங்க. இந்த துபாய் ஷேக்கு துபாய் ஷேக்குன்னு சொல்லி காமெடியில் வரும் பார்த்தீங்களா, நகைச்சுவை வசனமா. அந்த துபாய் ஷேக் வேற யாரும் கிடையாதுங்க, இவர் தான். இவருக்கு இப்போ வயசு எழுபத்தி ரெண்டு ஆகுது. இவர் யாருப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த துபாய் இருக்குல்லங்க, அந்த ஒட்டுமொத்த பகுதியவோ வாங்குற அளவுக்கு பணம் படைச்ச ஒரு நபர்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷேக் அவர்கள் தான். பணம் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு இணையாக அரசியல் செல்வாக்கோ இருக்கு. இந்த uae கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாங்க யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், ஐக்கிய அரபு அமீரகம். அந்த நாட்டோட பிரதமர் வேற யாரும் கிடையாது, இதே ஷேக் முகமது தான். உலகளாவிய குதிரை பந்தயம் இருக்கு பார்த்தீங்களா, இது சம்மந்தமாக நிறைய பந்தயங்கள் நடக்கும் பாருங்க. இதுல கோலோச்சிற நபர், இவரோட கட்டளைக்கு இணங்க நிறைய நிறுவனங்கள் இப்போ வரைக்கும் இந்த ஹார்ஸ் ரேசிங் செக்மெண்ட்ல பயங்கரமா கோலோச்சிக்கிட்டு இருக்கு. உலகளாவிய ரீதியில இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனா இந்த ஹார்ஸ் ரேசிங்ல பார்க்கப்படுறவரும் இதே ஷேக் முகமது தான். இந்த ஷேக் முகமது அவர்களுக்கு மொத்தமா ஆறு மனைவிகள், ஓகேவா? இதுல பெரும்பாலும் அவரு விவாகரத்து பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த திருமணமா பண்ணிக்கிட்டாருங்க. அந்த ஆறு மனைவிகள் யார் யார், இந்த பெயர் பட்டியலை முழுசா பாத்துருங்க. அது மட்டும் இல்ல, யார் யாரெல்லாம் விவாகரத்து பண்ணியிருக்காரு, ஒருத்தவங்களை மட்டும் விவாகரத்து பண்ணாம இருந்திருக்காரு, அவங்க யாரு, இந்த எல்லா டீட்டெயிலையும் முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கங்க. ராண்டா பின்ட் முகமது அல் பனா, இவங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது வருஷம் கரம் பிடிச்சாரு ஷேக். இவங்களே divorce பண்ணிட்டாருங்க. அடுத்ததா ஹின் மின்ட் மக்டூம் அல் மக்டூம், இவங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷம் ஷேக் அவர்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. ஹயா பின்ட் அல் ஹுசைன், இவங்களை ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் திருமணம் பண்ணிக்கிட்டாரு, இவங்களும் divorce பண்ணிட்டாரு. டலீலா அலூலா, இவங்களும் divorce. ஹூரியா அகமத் லமாரா, இவங்களும் divorce. ஜூயி கிரிகோரகோஸ், இவங்களையும் divorce பண்ணிட்டாருங்க. இந்த ஆறு மனைவிகள்ல மூணாவதா ஒருத்தவங்கள பேர் பார்த்தீங்க பார்த்தீங்களா, ஹயா பின் அல் ஹுசைன்னு சொல்லிட்டு. இவங்க சாதாரண பெண்மணி கிடையாதுங்க. ஜோர்டான் நாடு இருக்குல்ல, அதோட மன்னர் ஹுசைனோட மகள் தான் இந்த ஹயா, இளவரசி ஹயா. இவங்களுக்கு இப்போ வயசு நாற்பத்தி ஏழு. இதில் என்ன ஒரு ஹைலைட்டான விஷயம் பார்த்தீங்கன்னா, ஷேக் முகமது அவர்களுக்கு ஆறு மனைவிகள் இருக்காங்க. அதில் ஹயா ஒருத்தவங்க சொன்னால, இந்த ஆறு பேரில் ரொம்ப சின்ன வயசுக்காரியாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஹயா அவர்கள் தான். நாற்பத்தி ஏழு அப்படின்றது சின்ன வயசாக கருதப்படுது. அப்போ இவங்களுக்கு மேலே எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு எவ்வளோ வயசு அதிகமாக இருக்க யோசிச்சு பாருங்க. இந்த ஹயா ஷேக் தம்பதிக்கு ரெண்டு குழந்தைங்க. ஒரு மகள் பதினாலு வயசுல, ஒரு மகன் ஒன்பது வயசுல. ஒரு இளவரசி இன்னொரு அரச குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை சந்தோஷமா போகும் தான் எல்லாருமே நினைப்போம். ஆனால் இங்கே அது நடக்கலை. என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் ஹயா துபாயில் இருந்து காலி பண்ணிட்டு யூகே வந்துட்டாங்க. ஷேக்கோட குடும்பத்துக்கிட்ட எதுவுமே இன்டிமேஷன் கொடுக்காம அவங்க குழந்தைங்களை அழைச்சிக்கிட்டு யூகே வந்துட்டாங்க. எதுக்காகமா யூகே போனேன் அப்படின்னு காரணம் கேட்டால் அப்போ என்ன தெரியுமா சொன்னாங்க, என்னோட உயிருக்கு துபாயில் அச்சுறுத்தல் நிலவுது, என்னோட கணவராலேயே என்னோட உயிர் பறிக்கப்படலாம்னு ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. அது மட்டும் இல்லை, என்னை அவரு கடத்தி கொண்டு போய் ஏதோ ஒரு இடத்துல சிறை வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொந்த மனைவி இந்த விஷயங்கள்ல குற்றச்சாட்டை கணவருக்கு எதிராக அடுக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டி அவங்க சொன்னாங்க, இதுக்கு முன்னாடி என்னோட கணவர் அவரோட ரெண்டு மகள்களை, இந்த ஹயா ஷேக் இந்த தம்பதிக்கு பிறந்த மகள்கள் கிடையாது, இவரோட மற்ற ஐந்து மனைவிகள் இருக்காங்களா, அதில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர், ஒருத்தவங்க லத்தீஃபா, இன்னொருத்தவங்க ஷாம்சா. இவங்க ரெண்டு பேரையும் ஷேக், அந்த ரெண்டு பேரோட அப்பாவா இருக்கார்ல ஷேக், இவர் சிறை பிடிச்சு வச்சிருந்தாரு. இது ஆக்சுவலாக வெளி உலகத்துக்கு வெளிவராத தகவலான்னு கேட்டிங்கன்னா வெளி வந்துச்சு. இந்த ரெண்டு மகள்களில் ஒரு மகள் என்ன பண்ணிட்டாங்க, வீடியோ பதிவாக வெளியிட்டாங்க. அது மிகப்பெரிய புயலை கிளப்புச்சு அந்த டைம்லலாம். இப்போ சொந்த அப்பாவே மகளை கடத்தி இது போல வச்சிருக்கலாமா அது இதுன்னு சொல்லிட்டு எதுக்காக இது போல பண்றாருன்னு விசாரிச்சு பார்த்தா அப்போ ஒரு விஷயம் வெளியே வருது. இவங்க துபாயிலிருந்து எஸ்கேப் ஆக ட்ரை பண்றாங்க, இவங்க இங்கே தான் வாழணும், தாய் மண்ணை விட்டு எங்கேயோ போகக்கூடாதுன்னு அப்பா பிடிவாதம் பிடிச்சதா இந்த வேலையை பார்த்ததா ஒரு தகவல் கசிஞ்சதுங்க. ஆனால் இந்த குற்றச்சாட்டை முழுக்க முழுக்க பொய்யான குற்றச்சாட்டுன்னு மறுத்தவர் ஷேக் அவர்கள் தான். வீடியோ ரிலீஸ் பண்ணப்பட்டும் கூட அவர் தன் மீதான குற்றச்சாட்டை ஏற்றுக்கிற மாதிரியே இல்லை. சொந்த மகள்களையே கடத்தின என்னோட கணவர் எதுக்காக என்னையே கடத்த மாட்டாரு? இதுக்கு என்ன கேரண்டி இருக்கு சொல்லுங்க? ஸோ என்னோட உயிருக்காங்க பாதுகாப்பு கிடையாதுங்க. அந்த மகள்கள் அந்த ரெண்டு பேரை நினைச்சது என்னன்னா விருப்பப்படி வாழலாம்னு நினைச்சாங்க. அதுக்கே இவர் ஒத்துக்க மாட்டாரு. எனக்கும் விருப்பப்படி வாழணும்னு ஆசை இருக்கும், என்னோட ஆசைக்கு மட்டும் இவர் என்னங்க இணங்க போறாரு, அதெல்லாம் இருக்காது. கண்டிப்பா என்னைய சிறைப்பிடிக்க வாய்ப்பு இருக்கு, என்னை கொல்லவும் வாய்ப்பு இருக்கு, இதனால தான் நான் யூகே வந்த அப்படின்னு ஹயா அவர்கள் தெளிவா சொல்லியிருந்தாங்க. ஒரு பக்கம் என்ன குற்றச்சாட்டு இருக்கு அதை பத்தி பார்த்துட்டோம். ஒரு கண்டென்ட்னா ப்ராப்பரா ரெண்டு பக்கமா அணுகணும்ல. ஸோ இந்த ஷேக் இருக்கார் பாருங்க, அவர் தரப்புல இருக்க அவரோட ஆட்கள்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க, இந்த லேடி இங்கேருந்து தப்பிச்சு போனதுக்கு காரணம் அவங்க சொல்ற மாதிரி இவர் ஏதோ கொன்னுடுவாரு கடத்திடுவாரு அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த ஹயா, இந்த இளவரசி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இவங்களுக்கு பாடி கார்ட்ஸாக பல பேர் இருப்பாங்கல்ல, அந்த பாடி கார்ட்ஸில் ஒருத்தர் தான் பிரிட்டிஷ் ராணுவத்தில் இதுக்கு முன்னாடி சேவையாற்றின ஒருத்தரும் அந்த பாடி கார்ட்ஸில் ஒருத்தராக இருந்தார். இவருக்கும் இந்த ஹயாவுக்கும் இடையில அஃபேர் ஏற்பட்டுச்சு. இந்த விஷயத்த ஷேக் மஹமூத் அவர்கள் கண்டுபிடிச்சிட்டாரு. இது சம்பந்தமா ஹயாக்கும் ஷேக் அவர்களுக்கும் இடையில வாக்குவாதம் நடந்துச்சு.
ஒரு புருஷன் அந்த விஷயம்லாம் தெரிஞ்சால் எப்படிங்க கோவப்படாமல் இருக்க முடியும்? அவர் கோவப்பட்டு கேட்டார். இந்த வாக்குவாதம் முற்றி போய் தான் அதுக்கு பிறகு ஹயா துபாயை விட்டு காலி பண்ணிட்டு யூகேக்கு வந்திருக்காங்க அப்படின்னு ஷேக் தரப்பினர் சொல்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே நியாயம் இருக்க மாதிரி இருக்குது, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்னப்பா ஹயா மேலே தப்பு இருக்குது, இவரை போய் குத்த சொல்லிருக்கீங்க அப்படின்னு நம்ம யோசிக்கிற மாதிரி இருக்குது. இதில் எது உண்மையாக இருக்கும் அப்படின்றத மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். We can reach you anywhere. அதாவது நீ இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, உன்னை நான் கண்டுபிடிச்சே தீருவேன், உன் கிட்ட வருவேன், உன்னை ரீச் பண்ணுவேன் அப்படின்றதோட பொருள் தான் இந்த ஆங்கில வார்த்தைகளுக்கான அர்த்தம்ங்க. இதை ஒரு மெசேஜ் ஃபார்மெட்டில் ஹயாவுக்கு அடிக்கடி அனுப்பிச்சிட்டே இருந்திருக்காங்களாம். அதுவும் துபாயை பேஸாக கொண்டிருக்க ஒரு சிலர் இந்த மெசேஜை தொடர்ந்து அனுப்புகிறாங்களா ஷேக் அவர்கள் தரப்புல இருந்து. இதனால் பயந்து போயிருக்காங்க ஹயா. ஏன்னா எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சிரும் அப்படின்னா அப்போ என்கிட்ட என்னோட குழந்தைங்களை பிரிச்சிருவியா நீ, என்னை மட்டும் யூகேல விட்டுட்டு என்னோட ரெண்டு குழந்தைங்களையும் நீ துபாய் கூட்டு போயிட்ட அப்படின்னா நான் எப்படி சும்மா இருக்க முடியும்? இப்படி நிறைய கலக்கம் அவங்களோட மனசுல எழுந்திருக்கு. இதுக்கு பிறகுதான் ஹயா என்ன பண்றாங்க, யூகே நீதிமன்றத்தை நாடுறாங்க. இந்த வழக்கு சார்ந்த நீதிபதி விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அதுல இருதரப்பு வாதம் ரொம்ப பெருசா போய்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல நீதிமன்றமே சாட ஆரம்பிச்சிடுச்சு. யார, ஷேக் இருக்காருல அவரை சாட ஆரம்பிச்சிடுச்சு. என்ன சொல்லியிருந்தாங்க, இது போல ஹயாவோட பாடி கார்ட்ஸ் அண்ட் ஹயாவோட லீகல் டீம் இருக்குல்ல, இவங்க எல்லாரையுமே நீங்க ஒட்டு கேட்டிருக்கீங்க, உளவு பார்த்துருக்கீங்க. இதுக்காக இந்த பெகாசஸ் அப்படின்ற சாஃப்ட்வேர் ஒன்று இருக்குல்ல, ஒரு ஸ்பைவேராக பார்க்கப்படும். இந்த இஸ்ரேலோட என்எஸ்ஓ குரூப் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு சொந்தமான சாஃப்ட்வேர் இது. இந்த பெகாசஸ் சாஃப்ட்வேர் மூலமாக தான் இந்த உளவு பார்க்கிற வேலையை ஷேக் பண்ணியிருக்காரு. அது எதிர் நீதிமன்றத்தில் சாடப்பட்டுச்சு. என்னதான் நீதிமன்றமே இந்த அளவு ஒரு விஷயத்தை வெளிக்கொண்டு வந்து வந்தாலும் ஷேக் அவர்கள் இதையும் தொடர்ந்து மறுத்துட்டார். எனக்கும் இந்த உளவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் எதுக்காக ஹயா இது போல ஒட்டு கேட்க போகிற உளவு பார்க்க போகிறேன் அப்படின்னு ஷேக் தரப்புன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நீதிமன்றம் இந்த சாடலை அத்தோடு நிறுத்தலை, அடுத்த கட்டமாக கொண்டு போயிட்டாங்க. அப்படி நீதிமன்றம் எதை அடுத்த கட்டமாக கொண்டு போனாங்க அப்படின்றத பற்றி நான் போக போக சொல்கிறேன், அது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது ஆயிரக்கணக்கான கோடி பணத்தை ஒரு பெண்ணுக்கு ஜீவனாம்சமாக ஒரு ஆண் கொடுக்க நேர்ந்தா எப்படி இருக்கும், இதை தான் நீதிமன்றம் உத்தரவாக பிறப்பிச்சிருக்காங்க. அதை தான் போக போக சொல்கிறேன்னு சொன்னேன். அதுக்கு முன்னாடி நீதிமன்றத்தில் ஹயா தரப்பு வழக்கறிஞர்கள் என்ன வாதம் முன் வச்சாங்க, என்னென்னலாம் சொன்னாங்க, அதை பற்றி சொல்கிறேன். அந்த வழக்கறிஞர் என்ன சொன்னாங்கன்னா, இது போல் ஜீவனாம்சம் கேட்கறது என் கட்சிக்காரர் அவங்களுக்காக கிடையாது, ரெண்டு குழந்தைங்க இருக்கு, அவங்களோட ஃபியூச்சருக்காக தான் என் கட்சிக்காரர் கேட்குறாங்க அப்படின்ற நியாயமான ஒரு வாதத்தை முன் வச்சாங்க. அதுக்கு பிறகு என்ன தெரியுமா சொன்னாங்க, ஹயாவோட உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுது அப்படின்னா வெளிநபர்களால் ஏற்பட போகிறது கிடையாது, கண்டிப்பாக ஹயாவோட கணவராக இருந்த இந்த ஷேக் அவர்கள் மூலமாக தான் இந்த குறிப்பிட்ட அச்சுறுத்தல் ஏற்படும் அப்படின்ற ரெண்டாவது வாதத்தையே முன் வச்சாங்க. மூணாவது ஒரு விஷயத்த சொன்னாங்க, அதான் அல்டிமேட்டு. அதாவது யாருக்கு என்ன கிஃப்ட் கொடுக்கணும், குடும்பத்துக்கிட்ட எப்படி நடந்துக்கணும், குழந்தைங்களை எப்படி பார்த்துக்கணும், இதை பற்றி ஒரு துளி கூட ஷேக் அவர்களுக்கு தெரியாது. இதுக்கு உதாரணமாக சொல்கிறதா இருந்தால், அவர் யாரை பார்த்தாலும் காரை கிஃப்ட் பண்ணுறத வழக்கமாக வச்சிருக்கவர் ஷேக்கு. அவருக்கு ஒன்பது வயசு பையன் இருக்கால, அதான் ஹயாவுக்கும் ஷேக்குக்கும் பிறந்த குழந்தை. இந்த ஒன்பது வயசு பையனுக்கு மூன்று கார்களை கிஃப்டாக கொடுத்துருக்காராம்.
அப்பாவோட பாசத்தை காட்டுறதுக்கு எவ்வளோ விஷயங்களை பண்ணலாம். ஆனால் எல்லாருக்கும் காரை கிஃப்ட் பண்ணுற மாதிரியே ஒன்பது வயசு பையனுக்கு மூணு காரை கிஃப்டாக கொடுத்துருக்காராம். இது ஆக்சுவலாக ஹயாவுக்கு வெறுப்பை தான் ஏற்றி விட்டுருக்கான். பையனுக்கு எது தேவை எது தேவையில்லை அப்படின்ற விஷயமும் ஒரு அப்பாவுக்கு தெரியாமல் இருந்தால் இவர் கூட எப்படி நான் தொடர்ந்து பயணிப்பேன்? இதுவும் இந்த விவாகரத்து வழக்கில் முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. இந்த வாதத்தெல்லாம் நீங்கள் ஒரு நீதிபதியாக இருந்து கேட்டீங்க அப்படின்னா என்ன தீர்ப்பு கொடுப்பீங்க? கரெக்டு, நீதிமன்றம் அதே தீர்ப்பு தான் கொடுத்துருக்கு. இந்த ஜீவனாம்ச தொகைன்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது விவாகரத்து நடக்கிறப்ப குறிப்பிட்ட அந்த ஆண் அந்த பிரியிற பெண்ணுக்கு அவங்க வாழ்க்கை செலவுக்கு தேவையான பணத்தை கொடுப்பாங்க. இதுதான் ஜீவனாம்சம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்பேற்பட்ட ஜீவனாம்ச தொகையா எவ்வளோ தெரியுமா இப்போ நிர்ணயம் பண்ணப்பட்டிருக்க கோர்ட்டால? ஐந்தாயிரத்து ஐநூற்று முப்பது கோடி ரூபாய். இந்த மொத்த பணத்தையும் ஷேக் முகமது அவர்கள் அவரோட மனைவியா இருந்தாங்க பார்த்தீங்களா ஹயா, அவங்களுக்கு ஜீவனாம்சமா கொடுத்தே தீரணும். பிரிட்டன் வரலாற்றிலேயே இந்த அளவு விவாகரத்துக்கு பிறகு ஜீவனாம்சம் யாருமே பெற்றதே கிடையாதுங்க. யாருமே பெற்றதில்லை. ஐந்தாயிரத்து ஐநூற்று முப்பது கோடி ரூபாய்னா எங்க இருக்கு பாருங்க. ஸோ யூகே வரலாற்றிலேயே இது மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டா பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஜீவனாம்சமா இவ்வளோ பெரிய அமௌண்ட்ல கிடைக்குமான்னு சொல்லிட்டு. அண்ட் இன்னொரு விஷயத்தையும் நீதிமன்றம் முன் வச்சிருக்காங்க. அதாவது ஹயாவோட உயிருக்கு எந்தவித பாதிப்பும் வந்துடக்கூடாது, அவங்களோட பாதுகாப்பை ஷேக் முகமது உறுதிப்படுத்தணும் அப்படின்ற விஷயத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. இது கூடவே குழந்தைகள் நலன் சார்ந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க நீதிமன்றம். அதாவது பேங்க் செக்யூர்ட் பேமெண்ட்ஸ் இது சார்ந்து குறிப்பிட்ட பேங்க் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணப்பட்டு அதுல ஒரு வருஷத்துக்கு ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாவை ஷேக் போட்டுக்கிட்டே இருக்கணுமா. இந்த செக்யூர்ட் பேமெண்ட்டோட ஒட்டுமொத்த இறுதி நிலை, இந்த ஃபைனல் அமௌண்ட் எவ்வளோ வந்து சேரும் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் கோடி ரூபாய். குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக மட்டுமே சொல்றேன். இது என்ன பிரமாதம்! இதை விட முக்கியமான விஷயத்தை நீதிமன்றம் சொன்னாங்க. அதாவது இங்கிலாந்துல ஹயாவுக்கு சொந்தமா ரெண்டு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டிஸை பராமரிக்கிறதுக்கான செலவையும் ஷேக்கு தான் கொடுக்கணுமா. அதில் ஒரு ப்ராப்பர்ட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லண்டன் கென்சிங்டன் அரண்மனை இருக்குல்லங்க, அதை சார்ந்து இருக்க ஒரு ப்ராப்பர்ட்டி. இன்னொரு ப்ராப்பர்ட்டி சர்ரே ஈகாம் அரண்மனை ஒன்று இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இதுல எவ்வளோ செலவாக போகுது, மெயின்டெனன்ஸ்க்கு என்னென்ன போக போகுது அப்படின்றது இதுக்கப்புறம் தான் தெரியும். பார்த்தீங்களா, ஒரு ஜீவனாம்சம் சார்ந்து அப்படி போன வழக்கு இப்படி திரும்பி எங்கெங்கெல்லாம் வந்திருக்குன்னு. என்னப்பா அவ்வளோதானா, ஜீவனாம்சம் சார்ந்து இருக்க இந்த செலவு கணக்கெல்லாம் இவ்வளோதானா, ஷேக் போதுமா, விட்டுலாமா வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீதிமன்றம் விடுற மாதிரி இல்லைங்க. அந்த மனுஷன் எதுக்கு தான் divorce கொடுத்துன்னு யோசிக்கிற அளவுக்கு அடுத்தடுத்து செலவுல நீதிமன்றம் வச்சுக்கிட்டே இருக்கு லைனா. தொடர்ந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த செக்யூரிட்டி பட்ஜெட்னு சொல்லுவாங்க. நம்ம மாதம் மாதம் வீட்டில் பட்ஜெட் போடுறோம்ல, இவ்வளோ செலவாக இருக்கும், இவ்வளோ பைசா வேணும், இதெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு. இது மாதிரி ஹயாவோட ஃபியூச்சர் சார்ந்து, அவங்களோட குழந்தைங்க ஃபியூச்சர் சார்ந்து பாதுகாப்பு பட்ஜெட் ஒன்றை ஷேக் அவர்களே ரெடி பண்ணணுமா. அதாவது எவ்வளோ செலவு அவங்களுக்கு இருக்கலாம்னு சொல்லி யூகிச்சு அவரே ஒரு பட்ஜெட்டை ரெடி பண்ணி அதுக்கான அமௌண்ட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா ஒன்று. அடுத்தது கூடயே பார்த்தீங்கன்னா ஹயா அவங்களோட வெக்கேஷனை எங்கேயாவது ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், ஓய்வு எடுக்கணும்னு நினச்சாங்க அப்படின்னா அந்த இடத்துல என்னென்ன செலவுலாம் ஆகுமோ அது எல்லாமே ஷேக் தலையில தான் போய்விடும். ஹயா கிட்ட வேலை பார்ப்பாங்களே இந்த சர்வன்ட்ஸ்லாம், இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தை ஹயா கொடுக்க வேணாம், அவங்க சார்பில் இருந்து ஷேக்கு தான் கொடுக்கணும். ஹயாவோட குடும்பத்துக்கு சொந்தமா இந்த ஆர்மர்டு வெஹிக்கிள்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, இதுக்கான பராமரிப்பு செலவுகளையும் அதே ஷேக்கு தான் ஏற்றுக்கணும். இதுக்கெல்லாம் மேலே ஹயா அவங்களோட வீட்டில் செல்ல பிராணிகளை வளர்ப்பாங்களே, இதுக்காக ஏற்படுற செலவுகளையும் ஷேக்கு தான் ஏற்றுக்கணும்.
சத்தியமாக அந்த மனுஷன் ஃபீல் பண்ணியிருப்பாருங்க. நீதிமன்றத்தோட இந்த தீர்ப்பை பற்றி தான் ஒட்டுமொத்த உலகமும் இப்போ பேசிக்கிட்டு இருக்கு. சிலர் நினைக்கலாம், ஆஃப்டர் ஆல் ஒரு divorce கேஸ் இது, ஜீவனாம்சம் சார்ந்தது, அதுக்கே அவ்வளோ பெருசாக பேசுகிறாங்க அப்படின்னு தான் சில பேர் நினைப்பீங்க. ஆனால் அந்த கண்டென்ட்ல முழுசாக ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் அந்த நினைப்பு உங்கள் மனசில் இருக்காது. பார்த்தீங்களா என்னென்ன அக்கா ஒரு பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது சார்ந்து, இந்த நீதிமன்ற தீர்ப்பு சார்ந்து ஷேக் முகமது அவர்கள் ஏதாவது ரியாக்ஷன் கொடுப்பார்னு பார்த்தா எதுவுமே இல்லை. அவர் ஆரம்பத்தில் சொன்ன விஷயத்தை தான் அவரோட தரப்பு இப்போ இருக்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஹயாவுக்கு தீங்கு இழைக்கிற நோக்கம் ஷேக் அவர்களுக்கு துளியே இல்லையா, இதை தான் இப்போ இருக்க அவங்க லூப்பாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. புது அப்டேட் எதுவுமே வரல. ஆனால் இப்போதைக்கு வரல, பார்க்கலாம் ஃபியூச்சரில் ஏதாவது வருதான்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது முக்கியமான ஒரு பட்டியலை தான். அதாவது ஹயா அவர்கள் ஜீவனாம்சமாக பெற போகிற ஐந்தாயிரத்து ஐநூற்று முப்பது கோடி ரூபாய் நம்ம பெருசாக மலைச்சு பார்க்குறோம். ஆனால் இதை விடலாம் பெரிய பெரிய பணம் ஜீவனாம்சமாக அளிக்கப்பட்டிருக்கு. அந்த பட்டியலை உங்களுக்கு காட்டுறேன், அதை முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும் எதுக்காக வெளிநாடுகளில் கல்யாணம் அப்படின்ற முடிவை சீக்கிரமாக எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் இந்த உலகத்தோட மிகப்பெரிய பணக்காரராக வலம் வந்துகிட்டு இருந்தார் பார்த்தீங்களா, அமேசானோட ஜெஃப் பெசோஸ். இவருக்கும் மெக்கன்சி ஸ்காட் இவரோட மனைவிக்கு இடையில விவாகரத்து நடந்துச்சு. இந்த விவாகரத்து நடந்து முடிஞ்சதும் ஜீவனாம்சமா ஜெஃப் பெசோஸ் அளிச்ச தொகை எவ்வளவு தெரியுமா? ரெண்டு புள்ளி எட்டு ஆறு லட்சம் கோடி ரூபாய். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் பிரபல ரஷ்யன் பிசினஸ் மேனான டிமிட்ரி ரைபுலோவ் லெவ் இவருக்கும் இவரோட மனைவி எலினாவுக்கு இடையில விவாகரத்து நடந்துச்சுங்க. இந்த விவாகரத்துக்கு பிறகு இவர் ஜீவனாம்சமா அளிக்க ஒத்துக்கிட்ட தொகை எவ்வளவு தெரியுமா? முப்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய். இந்த மேசிவான அமௌண்ட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான்காயிரத்து ஐநூற்று தொண்ணூற்றி ஐந்து கோடி ரூபாயா குறைக்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷம் former Formula One C E O Bernie எக்லஸ்டோனுக்கும் ஸ்லாவிகா ரேடிக் இவங்களுக்கும் இடையில விவாகரத்து நடந்துச்சு. இதுல ஜீவனாம்சமா இவர் கொடுக்க ஒத்துக்கிட்ட தொகை பார்த்தீங்கன்னா அறுநூற்று நான்கு கோடி ரூபாய். இது ஒட்டுமொத்தமான அமௌண்ட் கிடையாது, ஒவ்வொரு வருஷத்துக்கும் அறுநூற்று நான்கு கோடி ரூபாயை கொடுக்கணும். இந்த பட்டியலில் கடைசியா இருக்க நபர்னு பார்த்தீங்கன்னா மீடியா உலகத்தோட பிதாமகன் இவர் தாங்க. உலகத்தோட பெரிய பெரிய டிவி சேனல் நெட்வொர்க் எடுத்தீங்கன்னா அதோட முதலாளி யாருன்னு தேடி போனீங்கன்னா அங்கே இவரோட பேர் தான் வரும், ரூபர்ட் மர்டாக். இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருஷம் இவரோட மனைவி ஆனா மரியாவுக்கு விவாகரத்து கொடுத்திருந்தார். இந்த விவாகரத்து கூடவே சேர்த்து ஜீவனாம்ச தொகையா கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாயை வழங்கியிருந்தார். இந்த அமௌண்ட் உங்களுக்கு இப்போ கம்மியாக தெரியலாம் இந்த மற்ற நபர்களோட கம்பேர் பண்ணுறப்ப. ஆனால் நைன்டீன் நைன்டி நைனில் அந்த காலகட்டத்தில் இது எவ்வளோ அதிகமாக இருந்திருக்கும் பாருங்க. பார்த்தீங்களா மக்களை, பட்டியலை கண்டிப்பாக பல பேரும் மலைச்சு போயிருப்பீங்க. என்னப்பா இது லட்சம் கோடியெல்லாம் கடந்த ஜீவனாம்சம்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த ஒரு விவாகரத்துக்கு அப்புறம் உலக பணக்காரர்கள் பட்டியலில் அந்த குறிப்பிட்ட பெண்மணியில் வந்துருவாங்க போல இருக்கு. அந்த அளவு ஜீவனாம்சம் வாங்கியிருக்காங்க. தேவைதான், புரியுது, ஆனால் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது, அவ்வளோதாங்க. ஓகே, இந்த கண்டென்ட்ல இருந்து மக்கள் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய, புரிஞ்சிக்க வேண்டிய, உணர வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தம்பதிக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வருதா, மனக்கசப்பு, கருத்து வேறுபாடு வருதா, பிடிக்கலன்னா சிம்பிளாக பிரிஞ்சிடுங்க. இதை விட்டு ஒருத்தர் மேலே ஒருத்தர் குறை சொல்லி குத்தம் சாட்டி அதெல்லாம் பிரயோஜனமே கிடையாது. இந்தியாவில் உங்களுக்கு அதிகமாக செலவாகாது விவாகரத்துன்ற விஷயம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஜீவனாம்சம் பெறப்போ. ஆனால் வெளிநாடுகளில் ஜீவனாம்சம்ன்றது மேலே நிற்கும். அதுக்காக அங்கே லிவிங் லைஃப் அதிகமாக என்கரேஜ் பண்ணுவாங்க. மேரேஜ் மேக்ஸிமம் பண்ணிக்கவே மாட்டாங்க, லிவிங் லைஃப்லேயே இருப்பாங்க.
ரொம்ப நம்பிக்கை ரெண்டு பேருக்கு இடையில வந்தால் மட்டும்தான் மேரேஜை பற்றியே பேசுவாங்க, பண்ணிப்பாங்க. ஏன்னா அங்கே விவாகரத்துக்கான காஸ்ட் இருக்குது பாருங்க, மேலே போயிடும். ஜீவனாம்சம் கொடுத்தா நீங்கள் சொத்தை இழக்க நேரிடும், அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ மக்களே, நிதர்சனம் இதுதான். இதை தெளிவாக மனசில் ஏந்திக்குங்க. திருமண முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒன்றுத்துக்கு பத்து தடவை யோசித்து முடிவு பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.